திரு குமார் சார், சபாநாயகர் தேர்தலை குறிப்பிட்டு திரு அசோக் லாட் சொல்கிறப்ப என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாஜக ஜனநாயக விரோதமாக எதையும் செய்வதற்கான எண்ணம் இல்லை என்றால் நீங்கள் கூட்டணி கட்சிக்கே சபாநாயகர் பதவியை கொடுக்கலாமே அப்படி நீங்கள் அப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு, தே தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதாதளமும் சபாநாயகர் க பதவியை நீங்கள் பெறவில்லை என்றால் நீங்கள் உங்கள் உறுப்பினர்களோடு பேரம் பேசக்கூடிய நிலைமை ஏற்படும், அதாவது உங்கள் உறுப்பினர்களை நீங்கள் தக்க வைக்கிறதுக்கு போராட வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்.
தென்னை மரத்தில் தேள் கொட்டினதுக்கும் பனை மரத்தில் நரி கட்டுறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து இரநூத்தி நாற்பது தொகுதியை இந்த பாஜக ஒரு கட்சி தனியாக பெற்றிருக்கிறது. இருபத்தெட்டு கட்சி கூட்டணியோட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பெற்றிருக்கிறது தனியாக. இப்போ இதெல்லாம் கிளப்பி விடுற காங்கிரஸுக்கு நூ தொண்ணூ தொண்ணூத்தொம்பது சீட்டு கிடச்சிருக்கு. அவங்க வந்து என்னென்னவோ எலெக்ஷன் டைம்லேயும் எலெக்ஷனுக்கு முன்னே எல்லாமே வித்த பண்ணி பார்த்தாங்க. இப்போது இப்போ இதில் எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்கும் அல்லது அந்த கேப்பை க குழப்பி விடுறதுக்கும் கிளறி விடுறதுக்கும் விவாதத்தை ஏற்படுத்துறதுக்கும் அறிக்கை கொடுப்பாங்க. ஆனால் இந்த கூட்டணியில் இருக்கிற திரு சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், திரு நிதிஷ்குமாராக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ரொம்ப சீனியர்ஸ், ரொம்ப சீனியர் லீடர், பழுத்த அனுபவசாலிகள். அவர்கள் ரெண்டு பேருமே நீங்கள் முதல்ல திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த இதெல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே அவர் கொடுத்த பேட்டி, முதல்ல இந்தியா காப்பாற்றப்படணும், இந்தியா முன்னேறணும், இந்தியா பாதுகாக்கப்படணும், அதுக்கு நாங்கள் என்டிஏல இருக்கோம், என்டிஏல தொடருவோம் அப்படின்னு அறிக்கை கொடுத்து அதில் எல்லாமே கவர்டு, அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் நிதிஷ்குமாரும் அவர் அவர் மோடி மேலே வச்சிருந்த மரியாதை அங்கே நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அவர் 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 ஒரு ஒரு சீசன் சீசனல் பாலிட்டிஷியனாக இருந்தாலும் கூட அவர் வந்து ச அவருக்கு சரின்னு பட்டதால் அவர் முழு துளு எதையும் பார்க்காம எடுக்கக்கூடிய முடிவு எடுக்கக்கூடியவர். இப்போ இன்னைக்கு நாட்டுக்கு என்ன தேவை? இன்னைக்கு வலுவான ஒரு அரசாங்கம் தேவை. அது மக்கள்கிட்ட இருக்கிற சில மாநிலங்களில் உள்ள பிரச்சனையினால் ஓட்டு குறைந்து போய்விட்டதே தவிர, இல்லைன்னா நானூறு சீட்டு கிடைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. சில காரணங்களால் அதை அது வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் இது நடந்து விட்டது. ஆனால் அதை ம எல்லாரும் உணர்றார்கள். அது இப்போ இப்போ இப்போது என்டிஏல இருக்கிற எல்லா க கூட்டணி கட்சிகளும் என்ன உணருது என்றால், இன்றைக்கி இருக்கிற சர்வதேச சூழல், நாட்டினுடைய வலுவான ஒரு ஆட்சி இந்த நாடு தொடரணும், இருக்கணும், அப்போ தான் இந்த நாட்டுக்கு நல்லதுங்கிறத எல்லாரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இங்கே கட்சி
அப்படி வலுவான ஆட்சி ஆட்சி தொடரணும்னு நினச்சிருந்தா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு முந்நூற்றி மூணு இருந்த கட்சிக்கு இரநூத்தி நாற்பது கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, அது இரநூத்தி நாற்பது கொடுக்க மாட்டாங்க நான் தான் சொல்லிட்டேனே. அதுக்கு பல காரணங்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் ரெண்டு மூணு மாநிலத்திலும் இன்றைக்கி அந்த விவாதம் இல்லை, அதனால் அதை நான் அதை கடந்து போகலான்னு நினைக்கிறேன்.
சரி சரி நான் அந்த விவாதத்துக்குள்ளே அடுத்த கேள்விக்கு வந்துடுறேன். திரு கே சி தியாகி சொல்லியிருக்காரு, பாஜக நிறுத்துகிற வேட்பாளரை நாங்கள் ஆதரிப்போம், அவர் தெளிவுபடுத்திட்டார். தெலுங்கு தேசத்துடைய செய்தி தொடர்பாளர் பட்டாபிராம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெற செய்வோம் அப்படிங்கிறார். அப்போ அவர் இவங்க இவர் பாஜகன்னு சொல்கிறாரு, இவர் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்கிறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணின்னா தெலுங்கு தேசத்தையும் ஐக்கிய ஜனதாத்தையும் உள்ளடக்கி தான் சொல்கிறார். இப்போ
ஒவ்வொரு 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 தலைவர்கள், ஒவ்வொரு வேட்பாளர்கள், அல்ல ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அந்த க ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்கள் அவங்களுடைய பாடி லாங்குவேஜுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தோன்ற மாதிரி கொடுக்குற பேட்டியெல்லாம் அதில் இல்லை வேறுபாடு இருக்குது.
இது ரெண்டுக்கும் ஒன்றும் வேறுபாடு இல்லைங்கிறீங்களா?
அவருக்கு சேர்த்து சொல்கிறாரு, இவர் தனியாக சொல்கிறாரு, அவ்வளோதான்.
ஆ, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்களே, கன்வே பண்ணுறாங்களே.
அது சொல்ல அதெல்லாம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் அந்தந்த டைமில் இப்போ என்கிட்ட நீங்கள் இப்போ இப்போ ஏதோ வேறு ஏதோ பேசும்போது ஒன்றை கேட்குறீங்க, நான் ஒன்றை சொல்லிட்டேன்னா அதுதான் சரின்னு நம்ம வாதம் பண்ண முடியாது.
ஆனால் இங்கேருந்து தானே வரும், இல்லை இங்கே இருக்கிறதானே வரும்.
அது அது பார்க்கறது தான். அதாவது அதாவது கண்ணாடியை பொறுத்தது தான் அது. கண்ணாடி பொறுத்து கண்ணாடி நல்லா தெளிவாக கண்ணாடி போட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும். கூலிங் கிளாஸ் போட்டால் கொஞ்சம் ப்ளூ கலராக தெரியும். இந்த வித்தியாசம் தான். அதில் எந்த இதுவும் இல்லை சார். ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி ஒரு நல்ல தலைமை இந்தியாவுக்கு தேவை. அந்த த அந்த அதை ப்ரூவ் பண்ணியிருக்கார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதை ப்ரூவ் பண்ணியாச்சு. அது உலகம் பூரா ஒத்துக்கிட்ட விஷயம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல், எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் இந்த ஆட்சியை அஞ்சு வருஷம் நடத்தணுங்கிற முடிவில் எல்லாரும் இருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. நீங்கள் வேணால் போக போக பாருங்கள்.
சரி, தொடர்ந்து பேசுவோம்.
ரைட், ஜனநாயகம்னு சொல்லுங்கள். ஜனநாயகத்தில் கூட்டணி கட்சிகள் அவங்க எதிர்பார்க்கறது நியாயம். எதிர்பார்க்கறது எல்லாருமே நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, அது எதிர்பார்க்கறது யதார்த்தமானது, நியாயமானது.
வாய்ப்பு
ஆனால் முடிவெடுக்க இருந்தது மரபுகள், சட்டம், அதுக்கப்புறம் மக்கள் அளித்த ஆதரவு, இதன் அடிப்படையில் தான் அந்த முடிவாகும். அந்த முடிவுக்கு அந்த முடிவுக்கு பக்குவப்பட்ட தலைவர்கள் தான் இப்போ அங்கே இருக்காங்க. அதாவது குற்றம் கண்டுபிடி புலமை திரை திறன் திறன் திறனால் பரிசு வாங்குகிற புலவர்களும் இருக்காங்க, குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்குகிற புலவர்களும் இருக்காங்க. நம்ம இல்லை, அதான் குற்றம் கண்டுபிடித்து குற்றம் கண்டுபிடிக்கிறதா ஒரு நியாயம் இருக்கணும்.
எதிர்கட்சி ரோல் அதானே
நியாயத்தோட குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் எதிர்க்கட்சி. நியாயமற்ற ஜனநாயக விரோத, அதாவது பொய் போலைய சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற எதிர்கட்சியும் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
சார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் பி ஏ சங்மா சபாநாயகராக இருந்து தேர்தல் காலத்தை சந்திச்சார், வெற்றி பெற்றார். அவருக்கு பிறகு அடுத்து வந்து பாலயோகியாக இருக்கட்டும், மனோகர் ஜோஷியாக இருக்கட்டும், மீரா குமாராக இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து அப்புறம் சுமித்ரா மகாஜன் தேர்தலில் போட்டியிடலை. இப்படி யாருமே அடுத்து வெற்றி பெறலை. ஆனால் ஓம் பிர்லா சபாநாயகராக இருந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கார். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சபாநாயகராக இருந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறார். மீண்டும் அவருக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வெளிப்படையாக இப்படி ஒரு வரலாற்று சாதனை ஒரு கால் நூற்றாண்டுக்கு பிறகு அப்படிங்கிறத சொல்ல முடியலையே ஏன்?
இல்லை, இது அதாவது இது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு சபாநாயகருங்கிறது ஒரு முக்கியமான ரோல், ரொம்ப முக்கிய. சபாநாயகருக்கு இருக்கிற அதிகாரம் வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. அவர் அவர் அவங்க அவங்களுக்கு இருக்கிற நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா சபாநாயகர் ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்படணும். ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் இன்னொருத்தர் கண்டினியூ பண்ணணும், அது உடனே நியமிக்கணும், நியமனம் ஆயிக்கலாம். துணை சபாநாயகரும் இருக்கணும். சபாநாயகர் பதவி விலகுனா துணை சபாநாயகர்கிட்ட கடிதம் கொடுத்துட்டு விலகிடலாம். துணை சபாநாயகர் விலகணும்னா சபாநாயகர்கிட்ட பதவி கொடுத்து அப்படி ஒரு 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 சிக்ஜாக்காக அதை அமைச்சிருக்காங்க. காரணம் அவங்களுக்கு அவங்களே தான் க எல்லாமே இருக்கிற மாதிரி சட்டம் அப்படி அப்படி அவங்களுக்கு
சிறப்பு அதிகாரங்களை கொடுத்துருக்கு.
அதிகாரத்தை வழங்கி இருக்கிறது, கொடுத்துருக்கிறது.
ம்
அப்பேற்பட்ட ஒரு பொறுப்பை ஒரு இரநூத்தி நாற்பது சீட்டை எடுத்த கட்சி, அது அது ஆளுங்கட்சி, பத்து வருஷம் ஆண்ட கட்சி, நாட்டை முன்னேற்றின கட்சி, உலக அளவில் பிரபலப்படுத்திய கட்சி, எடுத்த ஃபாரின் பாலிசியெல்லாம் நூறு இரநூறு சதவீதம் இல்லை இரநூறு ஃபாரின் பாலிசி ஆ என்னங்க
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் இப்படி தான் முடிவு உடனே எடுத்தாங்களா? இவ்வளோ தாமதமாக தான் எடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சுமித்ரா மகாஜன் வந்தப்பையும் ஓம் பிர்லா வந்தப்பவும் இவ்வளோ உடனே தான் எடுத்தாங்களான்னு கேட்டேன்.
ஆ வந்த போதும்
இப்படி இவ்வளோ தாமதம் ஆனிச்சாங்கிற நாட்கள்.
தாமதத்துக்கு நிறைய எப்போதும் ஒன்று போல இருக்குமா சார்? தாமதத்துக்கு இப்போ பிரதமர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து சுற்றுப்பயணம் இது முடிஞ்ச உடனே ரெண்டு மூணு ப்ரோக்ராம் இருந்தது. எல்லாத்தையும் கூட்டணி கட்சின்னா இப்போ இருக்கும் பொழுது யாரையும் இக்னோர் பண்ணிடக்கூடாது, எடுத்தங்க ஒருத்தன் முடிவு எடுக்கக்கூடாது.
ஆ அப்போ அப்போ ஒரு இழுபறி இருக்குது, ஒரு சுமூக முடிவு வராமல் இருக்குது, அப்படிதானே?
இழுபறின்னு ஏன் பார்க்குறீங்க சார்? இழுபறி இழுபறின்னு ஏன் பார்க்குறீங்க? இழுபறின்னு அப்படி அதுக்கு பேர் இழுபறியா?
சரி, ஒருமித்த முடிவு இல்லை அப்படி எடுத்துக்கலாமா?
இழுபறி இல்லை சார். எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசி எல்லாரும் ஓகே டபுள் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் பண்ணால் என்ன தப்பு? அதானே ச சரியான ஜனநாயகம். அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த கட்சியில். ஏன்னா எல்லாருமே முதிர்ந்த தலைவர்கள், நான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஆமாம், நீங்கள் அந்த அந்த இடத்துல நானும் வர்றேன். ஐக்கிய ஜனதாதளுடைய தலைவர் நிதிஷ்குமார் மிக மூத்த தலைவர், சந்திரபாபு நாயுடு மிக மூத்த தலைவர். ரெண்டு பேருக்குமே பழைய வரலாறுகள் தெரியும்ல, ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்ல. பாஜகவின் மீது ஒரு அச்சத்தினாலும் இன்னும் நம்பகத்தன்மை இல்லாமல் தான் தொடர்றாங்களா அப்போ?
அப்படிலாம் கிடையாது சார். அப்படி அந்நிய நான் அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன். ரெண்டு பேரோட ரெண்டு பேரோட அவங்க அவங்க ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவெல்லாம் நம்ம டிவியில் நீங்கள் போட்டீங்க, நம்ம பார்த்தோம், எல்லோரும் பார்த்தாங்க. சந்திரபாபு நாயுடு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எல்லோரும் கேட்டோம். மனம் மனம் திறந்து ரொம்ப ஓப்பன் மைண்டோட ரொம்ப இதாக சொன்னார். ஆகையினால கண்ணீர் விட்டு தருணங்களும் கூட உண்டு. அவர் கண்ணீர் விட்டார், ஒரு ஒரு ஆனந்த கண்ணீரில் கண்ணீர் விட்டார் சந்திரபாபு நாயுடு. ஆகையினால இதெல்லாம் ரொம்ப காங்கிரீட்டான எல்லாமே பிஜேபிக்கு ரொம்ப ஒத்துழைக்கிற இந்த நாட்டை முன்னேற்ற ஒரு கூட்டணி தான் இப்போ அமைந்திருக்கிறது. இவர்கள் எதிர்கட்சி கூட்டணிகள் என்பது நான் சொன்ன மாதிரி குறை கண்டுபிடிக்க இப்போ குறை கண்டு குறை கண்டு
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பாஜக கூட்டணியில், தேசிய ஜனதா கூட்டணியில் சந்திரபாபு இருந்தார். ஆந்திர மாநிலத்துக்கான தனியாக எந்த சிறப்பு நிதி ஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தார். அதுபோல் எப்போ வேணுமானும் கூட்டணியிலிருந்து வெளியே போகிறது நிதிஷ்குமாருக்கோ சந்திரபாபு நாயுடுக்கோ புதிதல்ல.
இல்லை இப்போ ஆமாம்
அப்படி ஒரு கத்தி மேலே தொங்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை ரெண்டு பேருக்குமே அந்த ரெண்டு பேருக்குமே அந்த தேவை இருக்கிறது. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கும் அது அப்ளை பண்ணியிருக்கிறார், திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் இதை அதை பற்றி பேசியிருக்காங்க. அதை அரசாங்கம் முடிவு கொடுக்கும். ஸ்பெஷல் ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுக்கணுன்னாக்கா தொண்ணூறு சதவீதம் வந்து மத்திய அரசு தான் செலவு எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும்.
சரி சரி
அதுக்கு அதுக்கெல்லாம் பட்ஜெட் ஒதுக்கணும். அந்த காரியங்களெல்லாம் நிதானமாக எல்லா துறையும் கலந்து ஆலோசித்து எடுக்க வேண்டிய முடிவு.
சரி சரி.
அதனால் இது வந்து எல்லாத்தையும் திருப்திப்படுத்துவதற்காக தான் இருக்கே தவிர
என்னன்னா சார், தேர்தல் முடிவு வந்ததிலிருந்தே சபாநாயகர் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தெலுங்கு தேசம் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலனால தெலுங்கு தேசம் சபாநாயகர் பதவியை கேட்க போகிறாங்க, ஏற்கனவே இருந்திருக்காங்க, தெலுங்கு தேசத்தில் இருந்திருக்காங்க, அதனால் கேட்பாங்க. இன்றைய சூழலில் சபாநாயகர் பதவி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது.
சார், ஒரு ஜனநாயக
ஒரு வாக்கெடுப்பு, நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் வந்ததுன்னா அவர்களுடைய முடிவு என்பது மிக முக்கியத்துவம் பெற்றதாக இருக்குது.
ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு முக்கியமான பொறுப்புகளை தே எடுக்கணும்னா தேர்தல் ஆணையர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி, ஜ ஜஸ்டிஸ் சுப்ரீம் கோர்ட், அப்புறம் இந்த மாதிரி சபாநாயகர், இது மாதிரி பொறுப்புகளை எடுக்கும் பொழுது அதிகாரத்தில் இருக்கிற அதில் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் இது எல்லாத்தையும் உத்து நோக்கி அவங்க அதில் அவங்களுக்கு என்ன அரசியல் ரீதியாக அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்னு பார்க்கறது இயல்பு தான்.
ஆறாவது வரிசையில் ஆறாவது இடத்துக்கு வர்றாரு.
ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சியோ அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தேவையில்லாததையும் உண்மைக்கு புறம்பானதையும் கொஸ்டினாக ரேஸ் பண்ணி விட்டு வாதத்துக்கு ஆக்கி விட்டுறாங்க.
சரி சரி திரு ஹரிமா சொல்லுங்க.
அதுதான் எனக்கு பெரிய மனசு கஷ்டமாக இருக்கிறது. சார் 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 அதாவது இப்போ குறுக்கிடாமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இவங்க அரசு கலைச்சாங்களே, அதுவே ஜனநாயக விரோதம் தானே.
நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கான்ஸ்டிடியூஷனை முடி அதை விவாதம் நடக்கும் பொழுது செக்குலரிசத்தை சேர்க்கணும்னு சொன்னாங்க. செக்குலரிசத்தை சேர்க்கணும்னு சில உறுப்பினர்கள் சொல்லும்போது அம்பேத்கர் சொன்னது, செக்குலரிசம் இந்த நாட்டுக்கு சரியாக வராது, சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாது. ஒரு நாட்டுக்குள்ளே இங்கே இங்கே வந்து
ம் இல்லை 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 அம்பேத்கர் எப்போ சொன்னார் அதை?
இருக்கு சார்.
சரி
செப்டம்பர் பதினேழு செப்டம்பர் பதினேழு நான் என் நூலெல்லாம்
ஏங்க எப்போ சொன்ன?
இல்லை ம்
கூட அதை குறிப்பிட்டிருக்கேன். அது இங்கே ஏன்னா இந்துக்களுக்கும் எனக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது, இந்து மதத்துக்கு எனக்கு முரண்பாடு இருக்கிறது.
இல்லை இல்லை அதற்கு அது அதற்குள்ளாகவே செக்குலரிசம் இருக்கு, மதச்சார்பு என்பது அதற்குள்ளாகவே இருக்கு, தேவையில்லைன்னு சொல்லல அவரு.
ஆனால் ஆனால் ஆ இருக்கு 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 இருக்கு
நான் மாற்றி சொல்கிறேன். ஆ
ஆ அதற்குள்ளாகவே இருக்குன்னு சொன்னார்.
இருக்கு ஆ அப்படி சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு இல்லை இந்து இந்து மத ஆமாம் ஆமாம் இல்லை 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 இந்து மதத்தில் செக்குலரிசமே இருக்குது, அவங்க எல்லாத்தையும் மதிக்கிற நிலைமெல்லாம் இருக்குது, பல முரண்பாடுகள் இருக்குது.
அது வேறு, தேவையில்லை என்று சொன்னது வேறு. ஆ சரியா குறிப்பிடுங்க.
எனக்கு அதனுடைய ஆச்சாரம் கலாச்சாரம் அதெல்லாம் எனக்கு இதில் இல்லை.
அந்த இடத்துல மதம் வரல சார், அந்த இடத்துல மதம் வரல சார்,
மதம் வரல, மதம் வரல,
ஆனால் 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 இதை சேர்த்தால் இதில் இதை இல்லை இல்லை இதை
அந்த இடத்துல மதம் வரல சார். ம் இதை தவறாக குறிப்பிடுறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை தவறாக சொல்கிறார்.
இல்லை இல்லை இதை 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 சேர்த்தால் பிற்காலத்தில் பல குழப்பங்கள் வரும், அதனால வேண்டான்னு சொல்கிறேன்னா அது அதனால தான் நின்னது,
அப்படி சொல்லல அவர்.
அதனால தான் புது பாராளுமன்ற திறப்பு விழாவில் அந்த வார்த்தையை தவிர்த்துட்டாங்களா முகப்புரையில்?
அதனால தான் நின்னது. அதை திரும்ப எழுபத்தி நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டில் அதை கொண்டு வந்தாங்க, இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க எமர்ஜென்சிக்கு அந்த டைமில்.
ம் சரி சரி.
அதை கொண்டு வந்ததுனால பல பிரச்சனைகள் இன்னைய வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம்
என்ன சார் பிரச்சனை இருக்கு?
இல்லை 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 இல்லை
பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு சார்.
என்ன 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 சார் பிரச்சனை இருக்கு?
சார் நிறைய இருக்கு சார்.
அது மக்கள் நம்பல சார்.
அது அதுக்கு தனியாக விவாதம் வைங்க, நான் சொல்கிறேன்.
மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்றதுல என்ன சார் பிரச்சனை இருக்கு?
அதுக்கு தனியாக தனியாக வைங்க, நான் விவாதம் நான் பேசுவோம்.
சார் சார்
தனியாக ஒரு
இல்லை ஒன்று
நான்
நாள் வைங்க.
என்ன பிரச்சனை இருக்கு அதுல?
என்ன பிரச்சனை செக்குலர் சார்?
விவாதத்தை கடந்து நீங்க போறீங்க, தலைப்பை கடந்து போறீங்க.
ஏன்னா ஏன்னா ஒரு மதம் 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 இல்லாத மதம் இல்லாத தலைவர்கள், மத நம்பிக்கையற்ற க ஆட்சி, மத நம்பிக்கையற்ற கட்சி, மதசார்பற்ற ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஆதரித்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஒரு எதிர் எதிர்ப்பாக செயல்படுறது எந்த வகையில் சார் நியாயம் சார்?
இருந்தாலும் ம் சார், மத சார்பற்ற ஆட்சி என்பதற்கும் மத நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதும் எல்லா எல்லா மதங்களையும் உள்ளடக்கி இருக்கிறதா சார் மதச்சார்பற்ற தன்மை என்பது?
நான் கேள்வி என் கேள்வி ரொம்ப சிம்பிள்.
விருப்பு விருப்பு வெறுப்பு தேர்தல் பிரச்சாரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ம்
நீங்கள் நெறியாளர் இல்லை இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் நெறியாளர், நான் பதில் பதில் சொல்கிற இடத்துல இருக்கிறேன்.
சரி
இருந்தாலும் இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு மதசார்பற்ற க கட்சி, மதசார்பற்ற தலைவர், மதசார்பற்ற தலைவராக அந்த கட்சியை மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கு. அப்போ அரசை பொறுத்தவரையில் மதசார்பற்ற அரசு நம்ம நாட்டை.
ஆ
அந்த மதசார்பற்ற அரசுன்னா எப்படி நடந்துக்கணும்? எந்த மதத்தையும் சாராமல் இருக்கணும், அல்லது எல்லாத்துக்கும் ஒன்று போல வாழ்த்து தெரிவிக்கிறது, தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறது, இதெல்லாம் புறக்கணித்துட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஆதரிக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை எதிர்த்து புறக்கணிக்கிறதும் என்ன சார்
ம் சார், விழாக்களுக்கு விழாக்களுக்கு வாழ்த்து சொல்றது நீங்க எங்க சொல்ல வரீங்க எனக்கு புரியுது. அது விழாக்களுக்கு வாழ்த்து சொல்றது வேற. ஒரு பிரதமர் பதவியில இருந்துகிட்டு இன்னைக்கு பிரச்சாரத்தில் என்னென்ன பேசினாங்கிறது நம்ம விவாதிச்சிருக்கோம்.
செயல்பாடு எல்லாமே வேற சார். எல்லா செயல்பாடும் வேற, எல்லா செயல்பாடும் வேற, எல்லாம் இந்த- எல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை
இல்ல இல்ல நீங்க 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 தலைப்பை கடந்து போறீங்க, நம்ம சபாநாயகருக்குள்ளே வந்துருவோம்.
சார் ஒரே விஷயம் குறுக்கிடுறேன். இந்த தேர்தலுக்கு முன்னாடி இந்த சிஎஸ்டிஎஸ் சர்வேன்னு ஒன்று பண்ணாங்க, ஹிந்து நாள் தான் வெளியிட்டாங்க, லோக்நீதி சர்வே. அதில் வந்து எண்பத்தி ஒரு சதவீத இந்தியர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்தியா வந்து செக்குலர் நாடு அப்படின்னு. அதனால தான் அயோத்தியாவிலேயே பாஜக தோத்துச்சு. இங்கே இருக்கிற மக்கள் நம்புறது, சரிங்களா? மக்கள் நம்புறது வந்து இந்தியா செக்குலர் செக்குலரான நாடுங்கிறது, சரிங்களா? இது வந்து இந்தியா இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்தியாங்கிற நாடு வந்து பல மதங்கள் பலாச்சார பல கலாச்சாரங்களை கொண்ட நாடுங்கிறது வந்து ரெண்டாயிரம் வருஷம் பலாயிரம் வருஷமா இருக்கிறது, சரிங்களா?
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அதுதான் இது வந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்து பாஜக பொய் பிரச்சாரம் வந்து இது வந்து இங்க ஒரே மதம், இது ஒரே ஹிந்துயிசம் அப்படிங்கிற வார்த்தையே வந்து ஒரு வே ஆஃப் லைஃப், சரிங்களா?
தவறு, வரலாற்று தவறு. நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற நீங்க சொல்றது ரொம்ப தவறு சார். அது கிடையவே கிடையாது. பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இஸ்லாமியர்கள் என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கு தான் இஸ்லாம் மதம் வந்தது. கிறிஸ்தவர்கள் என்னைக்கு வந்தாங்களோ அன்னைக்கு தான் கிறிஸ்தவ மதம் இந்த நாட்டுக்குள்ள வருது. அதுக்கு முன்ன கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு போறார் தன் நண்பர் தர தரணிதரன்.
சரி, இந்து மதங்கிறது தொடக்கத்திலேருந்து இங்க இருக்கா? இந்து மதங்கிற
எப்போது இருக்கு சார்?
இல்ல
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னே இருக்கு சார்.
பேர்ல இருந்துச்சா? இந்து மதங்கிற பேர்ல
வே ஆஃப் லைஃப்
ஆதாரங்கள் இருக்கு.
இருந்துச்சா?
ஹிந்துயிசம்
இந்து மதங்கிற
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னே இருக்கு சார்.
பேர் எங்க சார் வந்தது?
பேரை யார் கொண்டு வந்தாங்க?
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே
ஹிந்துசம்ங்கிற
நிறைய புத்தகங்கள் இருக்கு சார்,
இருக்கிறது.
பேர் எங்க வந்தது
அதையும் மேற்கோள் காட்டி சொல்லுங்க.
பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இங்க மதங்கள் இருக்கிறது.
சரி சார், இப்போ வந்து மதம் வந்து எது முன்னாடி வந்ததோ அப்படி விவாதம் அல்ல, எந்த மதம் சிறந்தது என்பது விவாதம் அல்ல.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, என்ன பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, நான் நான் ஒரு மூட்டை அரிசி கொண்டு வரேன், நீ ஒரு மூட்டை நெல் உமியை கொண்டு வர, ரெண்டையும் கலந்து ஆளுக்கு பாதியாக கொடுத்துக்கணுங்கிற செக்குலரிசம் இந்த நாட்டுக்கு தேவையில்லை.
இது ஒரு மதச்சார்பற்ற நாடு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திரு ஹரிமாதவன்,
பியூர் செக்குலரிசத்தை நாங்கள்லாம் ஆதரிக்கிறோம்.
எல்லோரையும் உள்ளடக்கிய எல்லோருக்குமான அரசு அப்படிங்கிறது தான், அதுதானே முக்கியம்,
ஆனால் சூடோ செக்குலரிசத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். சூடோ செக்குலரிசம் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது
சார்?
யாரையும் சார்ந்து இல்லை.
நான் ஒரே கேள்வி தான் சார் கேட்குறேன். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல நாம செக்குலர் நேச்சர் எடுத்தோம். Pakistan Islamic Republic of Pakistan எழுதுனாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் எங்க இருக்கு, இன்னைக்கு இந்தியா எங்க இருக்கு? அவங்க மதத்தை கையில் எடுத்து ஆட்சி நடத்துனாங்க.
இன்றைக்கு எழுபத்தோரு அமைச்சர்கள், எத்தனை அமைச்சர்கள் சார் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் இருக்காங்க?
சார்.
ஒருத்தர் கூட கிடையாது.
அது எல்லாம் பிடிச்சா கொண்டு வர முடியும். அதெல்லாம் அவங்க எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான பேர் மெம்பராக இருக்காங்க.
எத்தனை பேருக்கு சார் வாய்ப்பு கொடுத்தாங்க?
லட்ச லட்சக்கணக்கான இருந்தாங்களே பாஜக பாஜக எத்தனையோ பேர் இருந்தாங்க, எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க, இருப்பாங்க.
எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க? எவ்வளோ பேர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க?
அது எல்லாரும் இன்னைக்கு இப்போ எல்லாம் நிறைய பேர் லட்சக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க சார்.
சரி சரி, நம்ம நிறைய பகுதிக்கு வந்துட்டோம், நிறைய பகுதிக்கு வந்துட்டோம்.
இல்லை, உத்தரப்பிரதேசில் சார், இரு உத்தரப்பிரதேசில் கிட்டத்தட்ட இருபத்தி இருபது சதவீத மக்கள் இஸ்லாமியர்கள், சரிங்களா? பாஜகவில் எவ்வளோ எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதில் எவ்வளோ பேருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் சார்.
சரி சரி, அது அது இப்போ இப்போ விவாதத்திற்குரியது இல்லை, அது விவாதிக்க வேண்டியதான், இப்போ நேரம் இல்லை.
திமுக எம்பி நின்னாங்க இருபத்தி மூணு பேர். அதுல எவ்வளவு பேர் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தாங்க அதை சொல்ல சொல்லுங்க.
சரி சரி, அதான் நீங்கள் விவாதத்திற்குரியதான், இப்போ விவாதிக்க நேரம் இல்லை, நம்ம சபாநாயகருக்கு வந்துடுவோம்.
எவ்வளவு அமைச்சர்கள் இருக்காங்க? சிறுபான்மையினர் எவ்வளவு அமைச்சர்?